கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, போதகர்கள் அதாவது ஊழியர்கள் கடவுளுக்கு காணிக்கை கொடுக்க வேண்டுமா? அநேக வேளைகளில் விசுவாசிகளை தான் காணிக்கை கொடுக்கும்படியா போதகர்கள் ஊக்குவிப்பதையும், சில நேரங்களில் கட்டாயப்படுத்துவதையும், சில நேரங்களில் வற்புறுத்தி வாங்குவதையும் நம்ம பார்க்குறோம். ஊழியர்கள் காணிக்கை கொடுப்பது அவசியமா? ஒருவேளை தசம பாகம் என்று சொல்லும்போது நிறைய ஊழியக்காரங்க விசுவாசிகள்லாம் தசம பாகம் கொடுக்கணும் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி போதிப்பதை நம்ம கேட்டிருக்கிறோம். போதகர்கள் தசம பாகம் கொடுக்க வேண்டுமா? இப்போ தசம பாகம் என்பது ஒரு தனி தலைப்பு. கர்த்தருக்கு சித்தமாக இருந்தால் அதை குறித்து வேறொரு பதிவிலே உங்களோடு கூட நான் பேச விரும்புகின்றேன். ஆனால் விசுவாசிகள் தசம பாகம் கொடுக்கணும்னு சொல்கிற போதகர்களும் தசம பாகம் கொடுக்கணுமா? காணிக்கை கொடுக்க வேண்டுமா? வாசிக்கலாம். எஸ்றா மூன்றாம் அதிகாரம், மன்னிக்கவும், எஸ்றா இரண்டாம் அதிகாரம் அறுபத்தெட்டு அறுபத்தி ஒன்பது வசனங்கள். வம்சங்களின் தலைவரில் சிலர் எருசலேமில் உள்ள கர்த்தருடைய ஆலயத்துக்கு வந்தபோது தேவனுடைய ஆலயத்தை அதன் ஸ்தானத்திலே எடுப்பிக்கும்படிக்கு அதற்காக மன உற்சாகமாய் காணிக்கைகளை கொடுத்தார்கள். அவர்கள் தங்கள் சக்திக்கு தக்கதாக திருப்பணி பொக்கிஷத்திற்கு அறுபத்தி ஓராயிரம் தங்க காசையும் ஐயாயிரம் ராத்தல் வெள்ளியையும் நூறு ஆசாரிய வஸ்திரங்களையும் கொடுத்தார்கள். இங்கே இஸ்ரவேல் மக்கள் எருசலேம் தேவாலயத்தை கட்டி எழுப்ப திரும்பின போது வம்சங்களின் தலைவரில், இந்த வம்சங்களின் தலைவர்கள் என்பது இஸ்ரவேலின் மூப்பர்கள், ஆசாரிய குடும்பத்தை சேர்ந்த பிரதிநிதிகள், இவர்களை குறிக்கின்ற ஒரு வசனம். அவர்கள் எருசலேமின் கர்த்தருடைய ஆலயத்திற்கு வந்தபோது, அவங்க ஆண்டவருடைய ஆலயத்துக்கு அவங்க வந்தபோது அவங்க என்ன பண்றாங்க? தேவனுடைய ஆலயத்தை அதன் ஸ்தானத்திலே எடுப்பிக்கும்படி, எந்த இடத்துல சாலமோன் தேவாலயத்தை கட்டினாரோ அதே இடத்துல மீண்டும் அதை புதுப்பித்து கட்டும்படி மன உற்சாகமாய் காணிக்கைகளை கொடுத்தார்கள். அப்ப தேவனுடைய பிள்ளைகளை வழிநடத்தும் தலைவர்கள் முதலாவது காணிக்கை கொடுப்பதில் முன் உதாரணமாக இருக்க வேண்டும். இவங்க எப்படி கொடுக்குறாங்க? மன உற்சாகமாய், எந்த ஒரு வற்புறுத்தலின் பேரில் இல்லாம உற்சாகமாக கொடுத்தாங்க. அப்புறம் அறுபத்தி ஒன்பதாம் வசனத்துல பார்த்தீங்கன்னா, தங்கள் சக்திக்கு தக்கதாக திருப்பணி பொக்கிஷத்திற்கு அவர்கள் தங்க காசுகளையும் ஆசாரிய வஸ்திரங்களையும் வெள்ளியையும் கொடுத்தார்கள் என்று நம்ம பார்க்கிறோம். இப்போ இந்த தங்கம் வெள்ளி என்பது அவர்களுடைய உடைமை. அவங்க பெர்ஷியாவில் பாபிலோனில் சிறைப்பட்டிருந்த போது அங்கே சொந்த வீடு, நிலம் என்பது அவர்களுக்கு இருந்ததான்னு சொல்லி தெரியாது. இப்போ அவங்க மீண்டும் எருசலேமுக்கு திரும்ப வராங்கன்னா அதெல்லாம் விற்று அந்த நாட்களில் அவங்க தங்கமாக வெள்ளியாக மாற்றியிருப்பாங்க. இன்றைக்கும் கூட பார்த்தீங்கன்னா நிறைய பேர் தங்கத்தில் தங்களுடைய பணத்தை இன்வெஸ்ட் பண்ணுறதை பார்க்குறோம் எதிர்காலத்துக்காக. இன்றைக்கி நிறைய பேர் நிலம், ரியல் எஸ்டேட், லேண்ட் வாங்குறாங்க, தங்கம் வாங்குறாங்க, ஸ்டாக் மார்க்கெட்டில், ஷேர் மார்க்கெட்டில் அவங்களுடைய பணத்தை போடுறாங்க. அந்த மாதிரி அவங்க தங்கம் வெள்ளியை சேகரித்து வைத்திருந்தார்கள். ஆசாரிய வஸ்திரங்கள், ஆசாரிய வஸ்திரங்கள் என்று சொல்லும்போது அவங்களுடைய குடும்பத்தில் இருந்த மூதாதையர்கள் அவர்களுக்கு விட்டு சென்ற அந்த ஆசாரிய உடை, அப்போ அவங்களுடைய ஒரு ப்ரெஸ்டீஜ், ஒரு ஸ்டேட்டஸ் சிம்பிள், அதையும் அவங்க கொடுக்கறத நம்ம பார்க்குறோம். இப்போ அவங்களுடைய எதிர்காலத்திற்காக அவர்கள் சேர்த்து வைத்திருந்த தங்கத்தையும் வெள்ளியையும் அவர்களுடைய குடும்பத்தின் அடையாளமாக இருந்த ஆசாரிய உடைகளையும் கர்த்தருக்கென்று அவர்கள் கொடுக்க மனமுவந்து செயல்பட்டார்கள். இன்னைக்கு நிறைய திருச்சபைகள் கொடுப்பதிலே வளர்வதில்லை. ஏன் அவங்க கொடுப்பதிலே வளர்வதில்லை என்றால், அவர்களுடைய ஊழியர்கள், போதகர்கள் மன உற்சாகமாய் கொடு கொடுப்பதில்லை. அவருடைய போதகர்கள் என்ன பண்றாங்க, தங்களுடைய எதிர்காலத்திற்காக, தங்களுடைய குடும்பத்தின் நலனுக்காக பணத்தை சேகரிக்க முற்படுகிறார்களே தவிர கடவுளுக்காக அவங்க என்ன பண்றது கிடையாது, செய்யறது கிடையாது. இன்னைக்கு நிறைய போதகர்மார்கள் அவங்களுடைய பிள்ளைங்களை ஊழியத்துக்கு ஒப்பு கொடுக்கறது கிடையாது. ஆனால் விசுவாசங்களுடைய பிள்ளைகளை ஊழியத்துக்கு ஒப்பு கொடுக்கணும்னு விஸ் விரும்புகிறாங்க. என்னுடைய பிள்ளை டாக்டர் ஆகணும், இன்ஜினியர் ஆகணும், சயின்டிஸ்ட் ஆகணும், ஃபாரின்ல போய் செட்டில் ஆகணும், இப்படி ஒரு போதகர் தன்னுடைய இருதயத்தில் நினைத்து கொண்டிருப்பார் என்றால், அவர் விசுவாசிகள்கிட்ட உங்களுடைய பிள்ளைகளை ஊழியத்துக்கு அனுப்புங்க, வாலிபர்களை நீங்கள் எழும்பி வாருங்கள் என்று சொல்லும்போது அதுக்கு அவங்க செவி கொடுக்க மாட்டாங்க. அதே மாதிரி ஒரு பணம் நம்ம சேகரிக்கிறப்போ ஒரு சமுதாய பணியாக இருக்கலாம், இல்லை ஆலயத்தின் தேவைகளுக்காக இருக்கலாம், இல்லை மிஷினரி ஊழியத்தை தாங்குவதற்காக இருக்கலாம். இவை எல்லாவற்றிலுமே சபை போதகர்களும் ஊழியர்களும் முன்னின்று முன்மாதிரியாக அவர்கள் செயல்பட வேண்டும். அவங்கள பார்க்கிறப்போ பிறரும் சபை விசுவாசிகளும் உற்சாகமாக கொடுப்பார்கள். எனவே போதகர்கள், ஊழியர்கள் நிச்சயமாக காணிக்கை கொடுப்பதிலே நம் சபைகளுக்கும் நம்முடைய ஊழியங்களுக்கும் நாம் முன் உதாரணமாக இருக்க வேண்டும். ஆனால் விசுவாசிகளுக்கு ஒருவேளை போதகர் கொடுக்கலனாலும் அதை நம்ம ஒரு எக்ஸ்கியூஸாக பயன்படுத்தக்கூடாது. எங்கள் பாஸ்டரே காணிக்கை கொடுக்கறது இல்லைங்க, நாங்கள் எங்கே காணிக்கை கொடுக்கணும், எங்கள் பாஸ்டரே எங்களுக்கு முன் உதாரணமாக இல்லை, நாங்கள் ஏன் இதை செய்யணும்னு சொல்லிட்டு ஊழியர்களை சுட்டி காண்பித்து நாம் கடவுளுக்கு கொடுக்க வேண்டியதை, ஆலயத்திற்கு கொடுக்க வேண்டியதை கொடுக்காமல் இருக்கக்கூடாது. ஏன்னா கொடுப்பது என்பது ஒரு பாக்கியம். தேவனுடைய ராஜ்யத்தின் கட்டுமான பணியிலே அவருடைய ஒரு ஆலய கட்டுமான பணியாக இருக்கலாம், ஆத்துமாதாய பணியாக இருக்கலாம், தேவனுடைய நாமத்தினாலே செய்யப்படுகின்ற சமுதாய பணியாக இருக்கலாம், எதுவாக இருந்தாலும் அதில் நம்ம கொடுக்கிறோமே என்றால் தேவன் அந்த கிருபையை நமக்கு அளித்ததுனால நம்ம கொடுக்கிறோம். அதன் ஆசீர்வாதத்தை நாமும் நம்முடைய பிள்ளைகளும் நிச்சயமாக அறுவடை செய்வோம். எனவே விசுவாசிகளாக இருந்தாலும் ஊழியர்களாக இருந்தாலும் நாம் மன உற்சாகமாய் நம்முடைய சக்திக்கு தக்கதாய் கடவுளுக்கு கொடுக்க கற்றுக்கொள்வோம். தேவன் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.